வேறு வீடு மாறிட்டீங்களா, ஹவுஸ் ஷிஃப்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. இது எங்களுடைய சொந்த வீடு தாங்க. என்னுடைய பையனுக்கு ஸ்கூல் லீவ் விட்டதுனால இங்கே வந்து ஸ்டே பண்ணியிருக்கோம். எப்போம்லாம் நாங்கள் இங்கே வருவோமோ அப்போம்லாம் ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் கிட்டே இருப்போம். அதுக்கு மேலே இருக்க முடியாது. ஹஸ்பண்டுக்கு ஒர்க்கு சென்னையிலங்கிறனால நாங்கள் கிளம்பி போயிடுவோம். இந்த வாட்டி எப்படின்னா என்னுடைய ஹஸ்பண்ட் சைனா, தாய்லாந்து, இந்தோனேஷியான்னு சொல்லிட்டு ஒர்க்குக்காக அஃபிஷியல் ட்ரிப்பாக போக வேண்டிய வேலை வந்தது. ஸோ அதனால் ஹஸ்பண்ட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நானுமே வெளியூர் போக வேண்டியது இருக்குது, பையனுக்கும் ஸ்கூல் லீவ் விட்டாச்சு இல்லைம்மா, அதனால் ஒரு மாதம் நீ அங்கேயே போய் இருந்தான்னு சொல்லியிருந்தாங்க என்னைய. அதனால தான் நான் ஒரு மாதம் இங்கே வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தது. வந்ததும் வந்தாச்சு, பக்ரீத் முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியதான். நிறைய பேர் கேட்குறீங்க உங்கள் ப்ரௌனி பிஸ்னஸ் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஊருக்கு போனதுக்கப்புறமா அதுவுமே ஸ்டார்ட் பண்ணிடுவேங்க. இன்றைக்கி காலையில் ப்ரௌனி நான் யாருக்கு செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா தெரிஞ்சவங்க ஒருத்தவங்களுக்காக தான். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கரெக்டாக அவனில் எடுத்து வைக்க போகிற நேரத்தில் வந்து பவர் கட் ஆகிடுச்சு. என்னடா பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். பவர் வந்து வரவே இல்லை. அதுக்கப்புறமா இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பாத்திரத்தில் வந்து பேக் பண்ண வச்சுட்டேன். ப்ரௌனியும் சூப்பராக பேக் ஆகி வந்துடுச்சு. அவ்வளோதாங்க. நாளைக்கு ஒரு சூப்பரான விளாகில் பார்க்கலாங்க.